ஆடி காத்துல ஆடுதடி ஓடுதடி அழகன் முடுதடி அன்பே போசலே. நீ முன்ன நடக்கையிலே கையாட்டி இலக்குதடி பின்னே ஒரு ஆளு குத்தி கிழிக்கிறியே. ஓ கத்தி விழி பார்வையிலே.
ஏ யார் எவரு வாயை பத்திக்கிட்டு சொந்தமா சுருத்தா காலை விட்ட கரசக்கட்டம் பண்ணா சேலை விட்ட சவக்கட்டம் பண்ணா அவனா இவனா ஆத்திரமா என் வீட்டு பாத்திரமா.
உங்க வீட்டு அடடா கூப்பிடுறா அவளை.
கொஞ்ச நேரம் கொஞ்சம் பேசுவது ஆமிகளே அடிகளே அந்தோரம் படிகளே ஐயா வாரு தவச்சு வாரு அசையாத பட்டிகளே.
மனச பறி கொடுத்தண்டி ஓ மங்கையவ கூந்தலுக்குள்ளே மல்லிகை மேல் ரோசா வச்சு என்ன முடிக்குள்ள மறைச்சவளே.
ஏ நகரு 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 நகருடா நாளைக்கு கொள்ளைக்கு வினைக்கு வரும் தங்க தேரு. ஏ ஏ நகரு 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 நகருடா நாளைக்கு கொள்ளைக்கு வினைக்கு வரும் தங்க தேருடா. திண்டுக்கல்லே திண்டுக்கல்லே மதுரை ஜில்லா அழகு உங்கிட்ட நான் கொஞ்ச நேரம் கொஞ்சம் பேசி ஒதுக்கு. உடப்பாரு சந்தன காடு நீங்க தான் வீரப்பாடு அதுக்கு வாத்து அந்த பைய பாக்குறான் கிடைச்சா போதும் கிடைச்ச கேக்குறேன்.
அடி சிரிக்காத செப்பு தலையே ஓ சிரிப்புக்கு என்ன விலையே, ஓ தங்க முகம் மினுமினுக்குதடி உடம்பு தக்காளி போல் தளதளக்குதடி.
வேட்டைக்கு நான் உய்க்க புடி போதைக்கு நான் பொண்ண புடி தோசைக்கு தாங்கற புடி ஆசைக்கு அழ புடி சோகத்துக்கு நீ வரலாம் மோகத்துக்கு நீ வர ஊத்திக்கலாம் தேனா தடம் பேசிக்கலாம் வர. நகரு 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 நகருடா நாளைக்கு கொள்ளைக்கு வினைக்கு வரும் தங்க தேரு. ஏ ஏ நகரு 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 நகருடா நாளைக்கு கொள்ளைக்கு வினைக்கு வரும் தங்க தேருடா. திண்டுக்கல்லே திண்டுக்கல்லே மதுரை ஜில்லா அழகு உங்கிட்ட நான் கொஞ்ச நேரம் கொஞ்சம் பேசி ஒதுக்கு.
சின்ன இடையோ சிக்கி மாநிலம் சற்று தொலைவில் மத்திய பிரதேசம் நிமிந்து பார்த்தா கேரளையா விலாசம் கண்ணு காலும் அங்கே இங்கே வர்றது.
அடி நாடு விட்டு நாடு வந்த சிறுக்கி உன்னை வச்சுக்கிற நெஞ்சுக்குள்ள இருக்கி அடி பரங்கி பல போல இருக்க பெருத்து உன்னை விற்க போற இதுக்கு தாருத்து.
என்ன கொள்ளம் தெப்ப கொள்ளம் நடந்து வரும் நீச்ச கொள்ளம் பட்டாகில செழிப்பு நிலா தொட்டாகில முழிப்பு வரும் கட்டாகர கட்டாகச கூட்டணியை சேர்த்து கட்டாயமா ஓடு வரும் முட்டாடுக்கும் பதம் நகர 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 நகரடா காலிக்கு பிள்ளைக்கு மினிக்கு வரும் தங்க தேரு. ஏகை நகர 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 நகரடா காலிக்கு பிள்ளைக்கு மினிக்கு வரும் தங்க தேருடா. திண்டுக்கல்லே திண்டுக்கல்லே மதுரை ஜில்லா எனக்கு உங்கிட்ட நான் கொஞ்ச நேரம் கொஞ்சம் பேசி ஒதுக்கு தா நா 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 தா நா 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 தா நா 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 தா நா நா நா.
ஏ அதுக்கு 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 ஏ குமுக்கு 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 ஏ அதுக்கு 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 ஏ குமுக்கு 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 ஏய் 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 ஏய்.
அது சரி.
கைதட்டி கைதட்டி உற்சாகப்படுத்தக்கூடிய அத்தனை ரசிக உள்ளங்களுக்கு இசைக்குழுவின் சார்பிலே நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி என்போடு தெரிவித்துக் கொண்டு அன்பு சகோதரர் தயில் கலைஞரை பாராட்டி சித்தானத்தம் பவன் ஆதித்யன் அன்பு சகோதரர் அவர்களுக்கு எங்களது இசைக்குழுவின் சார்பிலே நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி அன்போடு தெரிவித்துக் கொண்டு இசை அரங்கில் துவங்குவதெல்லாம்
கல் குடிச்ச போத ஏறலே, கஞ்சா இழுத்த கிக்கு ஏறலே, குப்பி அடிச்சேன் டப்பி அடிச்சேன் ஏறலே ஏறலே. பாடி போட்ட புள்ள வெளியே என் வாலி வந்த நோகடிச்ச கிளிய, அடியே பாடி போட்ட புள்ள வெளியே என் வாலி வந்த நோகடிச்ச கிளிய. நீயா ஒன்னதாரியா இல்ல மோதி பார்க்க போறியா? என்ன மொத மொத ராத்திரிக்கு முக்கருக்க வந்தவளே, பாடி போட்ட புள்ள வெளியே என் வாலி வந்த நோகடிச்ச கிளிய, அடியே பாடி போட்ட புள்ள வெளியே என் வாலி வந்த நோகடிச்ச கிளிய. ஒட்டாச்சி மூடக்கூடாது, அடி ஓடக்கூடாது, முக்காடு போடக்கூடாது, புள்ளாடி கொய்யால எப்படி விளக்கானச்சு குடிச்ச முன்னால கரண்ட பார்க்க கூடாது, கட்சி மாறக்கூடாது, படிப்பை கேட்க கூடாது. உன்னைக்கு தான் பால் கொடுத்த ராத்திரி, உன்னைக்கு தான் பால் கொடுத்த ராத்திரி, சுந்தரி உனக்கு தான் சுந்தரி அந்த புனதாண்டா புடிச்ச சுந்தரி மொதரா தெரி முடிஞ்சு வந்து எல்லாம் தண்ணீரில் குளிச்சாங்கேடி. மொதரா தெரி முடிஞ்சு வந்து நான் கண்ணீரில் குளிச்சேடி. அடியே பாடி போட்ட புள்ள வெளியே நீ வாடி வந்த நோகடிச்சா கிளி. அடியே பாடி போட்ட புள்ள வெளியே நீ வாடி வந்த நோகடிச்சா கிளியே. என்ன முறை, என்ன முறை, என்ன முறை, முறை. ஆமா, தண்ணி மேல சத்தி எச்சர தொடாம ஒண்ணு விட மாட்டேன். அது கட்டி எனக்கானே அந்த கட்டுப்பட மாட்டேன்.
ராம்ஸ்கே.
பத்து மாசம் புள்ள வர்றாங்க, நானும் படுத்திட மாட்டேன், பயப்பட மாட்டேன். ஆளை கொண்டு கொலை நான் நினைச்சேன், நான் ஆளை கொண்டு கொலை நான் நினைச்சேன், நான் ஏழைங்க உங்கள நினைச்சேன். அறவாட்டில் உள்ள போச்சு நான் துரியோதரை ஒரு வாட்டில் உள்ள போன நான் முச்சாத நானா பாடி போட்ட பிள்ளை வாடி வந்த வாடி போடுற
ஏய் இங்கேறா.
நிறுத்தா கொய்யால, நீ கையெடுத்தாங்க.
ஏய்
அண்ணா ஆறா ஆறா நம்மள கையா அண்ணா உக்கால ஓலியில ஒய்யால அம்பிட்டா மரியாதை எல்லாருக்கும்.
ஏய் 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 இங்கேறா. ஏய் நான் உங்க அண்ணன் தான்டா. டேய்
ஏத்தா நாளைக்கு பள்ளிக்கூடமா எந்திரி, இப்ப தூக்குற பள்ளிக்கூடம் வச்சிருக்காங்க. நீ தூக்குற.
டேய்
ஒய்யால ஆறா நம்மள கை இந்த பங்காளி நல்லா இருக்கே பங்காளி.
ஏய் நான் உங்க அண்ணன் தான்டா.
யாரு யார் அண்ணன்?
நான் உங்க அண்ணன்டா. என் தங்கச்சியை எப்படி வளர்த்தேன் நான்?
எப்படி?
மாருலையும் தோலுலையும் தூக்கி போட்டு போட்டு வளர்த்தேன்டா நான்.
ஓஹோ, அதான்டா இவ்வளவு பெருப்படுத்திருக்கிறாங்க அக்கா மக்கள். என்ன சிரிக்கிற? ஒப்பந்தானே பொம்பளை பிள்ளைகிட்ட அடி வாங்கி வந்து நிக்கிற சிரிக்கிற கச்சா பிச்சா கச்சா பிச்சான்னு என்ன யாரு அப்படித்தான் உனக்கு பாத்துக்காங்க.
ஏண்டா ஒரு மாசமா இருக்கிற பிள்ளைய போட்டுக்கிட்டு இப்படி சாராயத்தை போட்டுக்கிட்டு அடிக்கிறியடா, உனக்கெல்லாம் மனுஷனாடா நீனு?
மாயமா இருக்காளா?
ஆமா, என் தங்கச்சி தான்டா.
யாரா அது? என்னடா டேய், நான் தாலி கட்டின என் பொண்டாட்டி மாசம் மாதிரி எனக்கு தெரியல, ஊர் வேலை சொல்றாங்க.
பாவம் இல்லையா? அந்த பிள்ளைய பார்த்தாலே தெரியலையாடா.
ஆறாரா
ஏண்டா அக்க போருன்ற?
என்னடா ரொம்ப நேரமா வாயை திறக்கல தபலாக்காரன் நினைச்சேன். உன் மங்கைக்கு வாயை திறந்துட்டியா? அவன் நடைய பாருங்கடா, சென பண்ணி ஆட்டம் நடக்கிறான். அடா டேய் ஒய்யால பிரிச்சு போடுவான் அப்படித்தான். ஏத்தா நல்லா இருக்கிறியா?
கீழே விழுந்துடாத்தா பல்லகளை உடைச்சுக்கிருவேன். ஏய் அடா, என்ன தைரியம் இருந்தா ஒரு ஆம்பளை மேல கைய வைக்கிறீல? ஆடுறா டேய், நீங்கள ஆடுறா ஆம்பளை. டேய்
ஏய், ஏன்டா என் தங்கச்சி அடிச்ச?
எத்தனை பேர் இருக்குடா அந்த பிள்ளை தங்கச்சி?
எனக்கெல்லாம் தங்கச்சிடா, இங்கே பாடுறா.
ஆடாடாடா, இந்த சரக்குல மேல கைய வச்சீங்கடா தவறுக்கார தவறு.
டேய்
டைம் கிடைக்கிறப்ப தானே வைக்க முடியும்.
ஏய், இந்த சீனுக்கு நான் தானடா அண்ணன், இவன் எங்க இருந்துடா வந்தேன்?
என்னடா போட்டி ஓடுக்கிறியா?
எட் ஆமாம், ஒரு எட்டு பேர் அண்ணன் அண்ணன் தங்கச்சி
ஓஹோ, நீ அண்ணனா இருக்கும்போது அவர் தம்பியா இருப்பாரு, அவர் தம்பி அண்ணா இருப்பியா?
அண்ணனா இருப்பான்.
சரி,
ஏக்குடா என் தங்கச்சியை கடிச்ச?
கடிச்சனா ஏட்டா ஏன் அடிச்சேன்னு கேட்கிறேன்.
இல்லை அடிச்ச? ஆ ஆமாம்
நீ கேளு கேட்கிறேன், நீ கேளு கதைய. ஏன் அடிச்சான்னு கேட்கறாங்க இல்ல? உன் தங்கச்சிங்கிறிய என்னைக்காவது கல்யாணம் பண்ண முத நாள் இருந்து இந்த நாள் வரைக்கும் குழம்பு ஒழுங்காவே வீட்டுல வச்சதில்லை.
ஆமாம். ஏ அதெல்லாம் சூப்பராக வைக்கண்டா என் தங்கச்சி.
யாரு வச்சா போடா வெண்ண?
நாங்களாம் பத்து நாளைக்கு நக்கிட்டு கிடப்போம் அது குழம்பு வச்சுச்சுன்னா.
பெரிய நக்கீர குடும்பமா இருக்குமோ?
ஆமாம்
நக்கிட்டே இருந்தீங்களாடா.
ஆமாம்.
இங்க வரதா நீ கேளு கதைய.
என்ன?
ஃபர்ஸ்ட் நைட்டு முடிஞ்சு முத ராத்திரி அன்னைக்கு சிரிக்காத விவரத்தை கேளுங்க.
ஆ
என்ன பின்னாடி போற?
டேய்
ஃபர்ஸ்ட் நைட்டு முடிஞ்சு முத ராத்திரி அன்னைக்கு மீன் குழம்பு வச்சிருந்தா.
ம் சரி, மீன் குழம்பு.
என்ன குழம்பு? சத்தமா பேசி பயப்படுறது யாரும் அடிக்க மாட்டாங்க.
யார் அது? யார் அது?
எங்க ஆத்தா, எங்க என்ன பெத்த பெத்த பெரியாத்தா
ஏன்னா மண்டையெல்லாம் சூப்பராக இருக்கே, உங்கள் ஆத்தா மண்டை அழகா இருக்கே.
யாரு? அது நாளைக்கு வாங்கி பிளாக் ரோஸ் வாங்கி அடிக்கணும். பேசாம நீ அடிக்க வேண்டாம்.
சரி சரி.
இப்பதான் நமக்கு நிறம் இஞ்சாரு. நம்ம எதையுமே நம்ம ஆண்டவன் கொடுத்த அழகுல நம்ம எதையும் தடவி உடம்ப கெடுத்துக்கிறப்படாது.
ஆ
நீ தான் சூப்பரா இருக்கிற கேட்கறதுக்கு மட்டும் சொல்லு.
சரி.
முதல் ராத்திரி அன்னைக்கு மீன் குழம்பு வச்சிருந்தா.
ஆ சரி சரி.
மீன் குழம்புல மீன் கிடந்துச்சு. சாப்பிட்டு படுத்துட்டேன்.
ஆ ஆ சரி.
ரெண்டாவது நாள் கருவாடு போட்டு குழம்பு வச்சான். கருவாட்டு குழம்புல கருவாடு கிடந்துச்சு. சாப்பிட்டு படுத்துட்டேன்.
அருமையால இருக்கும். ம் ம் சரி.
மூணாவது ராத்திரி அன்னைக்கு புளி குழம்பு வச்சிருந்தாத்தா. என்ன குழம்பு?
ஏண்டா டேய்?
இல்ல, மூணாம் நாள் அன்னைக்கு புளி குழம்பு வச்சிருந்தா.
ஆ சரி.
அங்கதான் பிரச்சனை ஆரம்பிக்குது.
என்னடா பிரச்சனை?
ஏடா மீன் குழம்புல மீன் கிடந்துச்சு, கருவாட்டு குழம்புல கருவாடு கிடந்துச்சு.
ஆ சரி சரி.
அப்ப புளி குழம்புல புளி கிடக்கணுமா இல்லையா?
எங்கம்மா இருந்துச்சு?
எங்க புளி சொல்லுதா? நீ சொல்லுதா புளி எங்கடா? புளி என்ன தாச்சு? அடா புளி எங்க தான்டா கேட்டேன்.
ஆ சரி.
அதுக்கு தாண்டா கொட்டையில அடிக்கிறாடா.
கொட்டையில் ஏம்மா போய் போய் கொட்டையில்.
டேய் ஒய்யால ஏய், குழம்பு சரியில்லைன்னு கொள்ள கொட்டுறாடா.
ஆ ஆ
அங்க ஆரம்பிச்ச பிரச்சனை மேடையில வந்து முடிஞ்சிருக்கு.
சரி. என் தங்கச்சி அடிக்காத, சரியா?
ஏன் அடிக்கப்படாது?
என் தங்கச்சி மாசமா இருக்குடா.
மாயமா இருக்கா?
ஆமா.
என்னடா நான் தடவுறோம், நீங்க என்ன அதிகமா தடவுறியா? ஏன்டா உன் தங்கச்சிக்கிற வாய் என்னடா பண்ணி சூத்து மாதிரியா இருக்கு? ஏன்டா டேய் ஏதாவது என் என் வாய் கழுத விட்ட மாதிரி இருக்கு.
டேய், ஓ வாய் எப்படா இருக்கு?
ஏன்டா என்ன ஏண்டா திரும்புதா திரும்ப
ஆ ஆ திரும்புடா, ஒரு டைம் திரும்புடா. ஆ இந்த திரும்பிட்டா பாத்தியா?
ஏண்டா உன் தங்கச்சி என்ன போன வருஷம் பார்த்ததுக்கு இந்த வருஷம் ஒரு சூத்து பெருத்து.
ஆ ஏய், ஒரு சுத்து ஒரு சுத்து
ஐயா எது ஒரு சுத்தா பெருத்திருக்கு சத்தியாப்புல. மூணாம் வருஷம் பார்த்த புள்ள வேற.
அதெல்லாம் பெருத்து தான் போய் கிடச்சி. ஆ ஆ
சரி மேல வருவேன். எப்பா விஎஸ்கே வீணா போயிடாத, அரிப்பிள்ளை சேர்ந்து தெளிவா இருந்து பொழைச்சிக்க பிரிச்சு விடாங்க.
சரி.
ஆமா ஏய் ஏப்பா ராஜகோபாலு, என்ன கூட்டம் இங்க?
ஆ, இங்கே திருவிழா நடந்துக்கிட்டு இருக்கு. ராஜவாள் kachceri வச்சிருக்காங்க.
ராஜகோபால் கச்சேரியா?
ஆமாம், யார் யார் வந்திருக்கா? இந்த பாடகி வந்திருக்காங்க, ராகவேந்திரன் வந்திருக்காங்க, ரவி வர்மா வந்திருக்காங்க, பிரவீனா புதுக்கோட்டை பிரவீனா வந்திருக்கு.
யாரு வந்திருக்காங்க? வந்திருக்காங்க வந்திருக்காங்க. அதான் எல்லாம் வந்து அதான் எல்லாம் வந்துட்டாங்களே.
ஆ,
அப்புறம் ஹே ஹேன்னு கோப்பு. என்னடா என்ன செய்றேன்னு கேட்டேன்.
kachceri நடந்துக்கிட்டு இருக்குப்பா.
கச்சேரியா?
ஆமாம்
எனக்கு கச்சேரினா பிடிக்கும். எல்லாரும் பாட வந்திருக்காங்களே, என் பாட்டுக்கு எச பாட்டு யாரால பாட முடியுமா?
ஆமாம். டேய், எச பாட்டு பாட முடியாதுன்னு நினைக்கிறியா?
என்ன யாரு பாடுவா?
எங்கள் அண்ணன் பாடகர் இருக்காப்புல, எல்லாருமே வந்திருக்கோம்.
யாரு?
ஓ உன் பாட்டுக்கெல்லாம் எச பாட்டு பாடலாம்.
எப்போ என் பாட்டுக்கு எச பாட்டு பாடி இவங்க யாருமே ஜெயிக்க முடியாது.
ஏய், நாங்களாம் ஜெயிச்சிருவோம்ப்பா, பார்த்துக்குவோம்.
வேணா போட்டி போடு. ஏ வேணா போட்டி போட்டுக்கிறோமா?
இந்த ஊரில் போட்டி பார்த்துக்கலாம்.
யாரு? ஆமா ஆத்தா பெரியாத்தா சின்னாத்தா, இந்த பாட்டு போட்டுல நான் ஜெயிச்சிருவேன் நினைக்கிற நம்பிக்கை மட்டும் கை தட்டுக்க, கை தட்டுக்க.
போயும் போய் ஒரு குடிகாரனுக்கு கை தட்டுறீங்களே, நல்லா இருக்குமா? நான் ஜெயிக்கிறவங்க உள்ள ஜோரா கை தட்டுங்க பார்ப்போம்.
சரி,
போதுமா?
ரெண்டு பேருக்கு ரெண்டு பேருக்கு சமமா தான் போட்டி.
என்னது குடிகாரனுக்கு குடிகாரனுக்கு மதிப்பு அதிகமாப்பா.
எங்க
ஜோரா இப்போ கை தட்டலாம். ஆமாம்,
ஏய் நீ என்ன பேசினாலும் நான் தான் ஜெயிப்பேன்.
சரி ஜெய்.
வேணா பாட்டு போடு, நீங்க வேணா பாடுங்க.
சரி சரி பார்ப்போம்.
நீங்க என்ன பாடுறேன் பாப்பா, நான் தான் ஜெயிப்பேன். வேணா பாடு, பாடு, பாடி பாரு. யாருக்கிட்ட பாடுறா நீ சமாளிக்க.
என் பாட்டுக்கு எச பாட்டா? நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊரறிந்த உண்மை, நான் சொல்கின்ற வார்த்தை பேரறிஞர் காட்டும் பாதை.
எப்பா கண்ணா, நீங்க சொன்ன மாதிரி நம்ம வீட்டு பிள்ளைய கூட்டி போய் செருப்பை கொண்டாடிக்க, விளக்க மொத கொண்டாடிக்க, நல்லா எதை வேணாலும் வச்சு செஞ்ச ஒன்றும் கோச்சிக்கிற மாட்டேன்.
டேய்,
என்ன பாட்டானா அது? வேற மாதிரி பாடுறா. என்ன போட்டி பார்த்தா ஒரு பையன் திருவிழா இருக்க வேண்டாம். என்னப்பா நான் சொல்றேன், என்னப்பா வேற மாதிரி பாருங்கடா.
மரத்தை வச்சவன் தண்ணி ஊத்துவான்.
என் மத்தவங்களாம் பெட்ரோல மண்ணெண்ணையா ஊத்துறியா?
டேய், என் பாட்டுக்கு நீ
தண்ணி தானே ஊத்துறியா? என்னடா சுத்த கிறுக்குத்தனமா பாடுறாங்க.
ஏய், உனக்கு இந்த பாட்டு பிடிக்கல போல, நல்ல ஃபயரா.
பாடி பாடி பாரு. பயரா கொளுத்து விட்டு பாரு.
ஆமா, அந்த பாட்டு பாடுறேன் பாரு.
பாடுறா
தீ பிடிக்க தீ பிடிக்க முத்தம் கொடுடா,
கிட்டவா. இப்ப பாடு.
தீ பிடிக்க தீ பிடிக்க முத்தம் கொடுடா.
மைக்க இறக்கு. ஏற்கனவே தீ பிடிச்ச மாதிரி தான் இருக்கு, நான் இங்க முத்தம் கொடுக்க.
ஏய்
எப்பா நான் சொல்ல சொல்றானே அவன்டானே. ஆளை முகரை பாடா.
ஏய், நீ எந்த பாட்டு பண்ணாலும் நக்கல் பண்ணிக்கிட்டு இருக்க.
ஆமா
இப்ப சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பாட்டு பாட போறேன்.
அடே அப்பா பாடுறா பாடுறா, எனக்கு ரொம்ப பிடிக்கும்டா.
எந்திரா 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 எந்திரா.
இந்த கச்சேரியா முடியல பத்தி ஆரம்பிச்சு எந்துடுறா எந்துடுறா எங்கடா சுத்த கிறுக்கு கடுப்பாயிரும். அப்புறம் ராஜகோபால் என்னடா பாடகரு?
சரி நீ பாடுப்பா.
நீங்க வந்து பாருங்கடா, சும்மா கிட்ட வேணா பாரு கிளிக் ஆச்சா. போட்டியில நான் தானே ஜெயிக்கிற மாதிரி இருக்கு. ஆமா, மஜீர புடுங்க சொருப்பா அடிப்பேன் ராஸ்கோனிய.
மனசு மயங்கும் எம்புட்டு இருக்கும்.
பின்னாடி பேர் சத்தியம் இருக்கல, என்ன கேட்காத ராஸ்கல். இவங்க எல்லாம் பாடுற தப்பு தப்பா பாடுறாங்க.
ஏய் எந்த பாட்டு பாடினாலும் தப்பு தப்பா பாடுறேங்கிறியே, நீ பாடுறா பார்ப்போம்.
ஆமா, நான் பாடவா?
ஆ எப்படி அழகா இருக்கும்?
நான் பாடுன்னு அப்படியே அழகா இருக்கும்டா. இந்த ஆளுகளுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்ச பாட்டு தான் நான் பாடுவேன்.
என்ன பாட்டு?
என்ன பாட்டா?
ஆ
டேய் சூப்பர் பாடா பாடுவாட்டா. ஏ தேங்கே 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 தேங்கே.
பாடுறா பாப்போம். ஏ நீ என்னடா பாடின பாட்டுக்கு எல்லாருமே சிரிக்கிறாங்க, கை தட்டுறாங்க, என்னடா அது?
யாரு இப்ப ஜெயிச்சா? நான் தானே ஜெயிச்சேன்.
இது என்ன பாட்டு எனக்கு ஒன்றும் தெரியலையே.
எப்படி எனக்கு தெரியாதுடா.
ஆ
என்னமோ ரத்தம் அதுல ஒன்னே ஒண்ணு நான் பார்த்தேன்.
ஆ ஆ
அவன் நடந்து வருவான் பாரு, தீ பொழந்துக்கிட்டு வருவான் பாரு. இதை தாண்டா நான் பார்த்தேன்.
ஆ
இன்னொரு பாட்டு பாடுறாங்களே, ஏ ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு மாமன் அருக்கு ரத்த கொதிப்பு மைக்கா பொடி மாமனை சொருப்பால் அடி மசிதா புடுங்கிடுச்சு.
மாமியார் என்ன பண்றது?
ஏ என்னடா இதெல்லாம் ஒரு பாட்டாடா?
என்ன பாட்டு ஏதாவது?
பாட்டுன்னா அந்த காலத்துல கேட்கிற மாதிரி இருந்துச்சு, இந்த காலத்துல அப்படியே எழுதுறாங்க, சம்பந்தமே இல்லாம இருக்காங்க.
அப்புறம் என்ன பாட்டு? அப்படி என்ன பாட்டு அந்த காலத்தில்?
இங்க கிட்ட வா.
ம் சாப்பிடும்போது
நம்ம சாப்பிடும் போது ஏன் பூமியை பார்த்து எப்படி சாப்பிடுறோம்?
தெரியலையே சாமியை.
நமக்கு சாப்பாடு எங்கேருந்து கிடைக்குது?
பூமியிலேருந்து.
அதனால ஆகாயத்தை வணங்குறதுக்கு நம்ம இப்படித்தான் சாப்பிடுவோம்.
சரி
நம்ம தண்ணி குடிக்கும் போது ஏன் அண்ணாந்து இப்படி தண்ணி குடிக்கிறோம்?
எனக்கு அதான் தெரியலையே,
நம்ம தண்ணிக்கு எங்கேருந்து கிடைக்குது?
மேலே இருந்து கிடைக்கிது.
அதனால ஆகாயத்தாயை வணங்குறதுக்கு நம்ம இப்படித்தான் தண்ணி குடிக்க முடியும்.
ராஜகோபாலு வேற மாதிரி தண்ணி.
அதனால வேற, அது வேற தண்ணி பேசாம இரு.
ஆ சரி.
நம்ம இந்த சரக்கு அடிக்கிற ஆம்பளையில இருக்காங்கல்ல, சரக்கு அடிக்கும்போது பார்த்திருக்கியா?
ஆமாம் பார்த்தது இல்லையே.
கண்ணை மூடிக்கிட்டு தான் அந்த சரக்கு அடிப்பாங்க.
ஆமாம் ஆமாம் நான் பார்த்துருக்கேன், கண்ணை மூடிக்கிட்டே குடிப்பாங்க. ஏன்?
சீக்கிரமா கண்ணை மூடுறேன்.
சூப்பர், அருமையான மெசேஜ், கை தட்டுங்க.
வேற என்ன?
அருமை அருமை.
அதுலயும் பாரு, எல்லா சரக்கு இருக்கு.
ஆ ஆ
பக்காடி லெமனு அது இதுன்னு என்னமோ கண்டுபிடிக்கிறாங்க.
ஆ அது என்னண்ணே என்னண்ணே எனக்கு ஒன்றுமே புரியலண்ணே.
பதினெட்டு நாற்பத்தி ஒரு சரக்கு இருக்குப்பா. இருடா,
ஐட்டத்தை பூரா சொல்லு ராஜா.
அண்ணே அந்த ஐட்டத்தை சொல்லுங்கண்ணே. அவர் சொல்கிறாரு ஐட்டம்னு சொல்கிறாரு.
நீ ஐட்டம்னு இங்க சொல்ல சொல்ல பலாரம் விட்டு போய் பேசாம உட்கார்.
அண்ணே அந்த ஐட்டம் என்னண்ணே ஐட்டம்?
அது வேற ஐட்டம். பேசா பேச மாட்டேன். அவன் தான் பேச லூசு பையன், சின்ன பையன் பேச, நீ பேசிட்டு இருக்க.
சரி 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 சரி. அந்த பதினெட்டு நாற்பத்தெட்டு என்னண்ணே
ஆ பதினெட்டு நாற்பத்தெட்டு ஒரு சரக்கு இருக்கு.
இருக்கானே அப்படி?
அதுக்கே பதினெட்டு நாற்பத்தெட்டுன்னு பேரு.
ஏன்?
பதினெட்டு வயசுல பையில குடிக்க ஆரம்பிச்சிடறாங்க, நாற்பத்தெட்டு வயசுல குளோஸ் ஆயிடுறாங்க.
ஆ அருமை அருமை, கை தட்டுங்க.
அதுக்கு தான் பதினெட்டு நாற்பத்தெட்டு.
தாய்மார்கள்லாம் கை தட்டலாம்ல.
எப்படி?
இப்போ பன்னெண்டு வயசுலேயே குடிக்கிறாங்க ஓனர் சொல்கிறாரு. அப்போ பன்னெண்டு பதினெட்டா இல்லை எப்படி நாற்பத்தெட்டா?
பன்னெண்டு வயசு இல்ல இல்ல ஒரு ஊர்ல கேட்டேன், குழந்தை அழுகிறதுக்கு பால் கொடுக்குறேன், எப்ப ஒரு மூடியை மட்டும் ஊத்தி தூக்கி படுக்க ஓட்டுறாங்களாம்டா.
ஆ ஆ பீரா இல்லை கோட்டுரா?
இதெல்லாம் விளக்கமா சொல்லணுமாடா?
அப்புறம் சொல்லணுமா இல்லையா?
போடா பெண்ணே. பாட்டு நட பொம்பளை பிள்ளை ஞாபகம் வருது, பொம்பளை பிள்ளை வர சொல்லு, நான் பாட போறேன்.
பொம்பளை பிள்ளைய வந்தால் தான் பாடுவீங்களா?
பாடிடுவோம் ஐயா. தம்பி அப்படி லைட்டா தூக்கு. எப்பா பொம்பளை பிள்ளை வந்தா தான் பாடுவேன் பாடுவேன். பாடிடுவோமா?
வாங்கம்மா.
ததறின ததறின ததறின.
அடி கருப்பு நிற உதட்டழகி உதட்டழகி நல்ல கணக்கான இடையழகி இடையழகி. சிரிக்காதே என்ன பார்த்து மறக்காதே, என்னன்னு வெறுக்காதே, நடிக்காதே நழுவாதே, என்ன விட்டு போகாதே. அடி கருப்பு நிற உதட்டழகி உதட்டழகி நல்ல கணக்கான இடையழகி இடையழகி. சிரிக்காதே மறக்காதே என்னன்னு வெறுக்காதே, நடிக்காதே நழுவாதே, என்ன விட்டு போகாதே. அடி கருப்பு நிற உதட்டழகி உதட்டழகி நல்ல கணக்கான இடையழகி இடையழகி.
ஒரு கூட குடிச்சதில்ல இப்ப பீரில குளிச்ச புள்ள, நான் உங்ககிட்ட லவ்வ சொல்ல எத்தனை செல்போன உடைச்ச புள்ள, உன்னை உசுராத்தா நினைச்சேனே நீ இல்லாம குடிச்சேனே, உன்னை காணாம ஆனேண்டி காத்தாடியா, நீ இல்லாம போனேண்டி கூத்தாடியா, உன்னை காணாம ஆனேண்டி காத்தாடியா, நீ இல்லாம போனேண்டி.
நீ இல்லாம போன நீ குத்தாடி. அடி கருப்பு நிற உதட்டழகி உதட்டழகி நல்ல கணக்கான இடையழகி இடையழகி.
எப்போதும் நினப்பு என்ன வாட்டு தடிப்போம் சிரிப்பு, நான் ஊருக்குள்ள நல்ல புள்ள உன்னை வச்சேனே நெஞ்சுக்குள்ள, என் விரல் கூட உன்னை தொட்டதில்ல, உன்னால தினம் கெட்ட புள்ள, வாடி உன்னை வச்சுக்கிறேன் தாத்தியா, உன்னை பத்திரமா பாத்துக்கிறேன் உன்னாட்டியா, அடி வாடி.
அடிவாடி உன்னை பார்த்துக்குவே சட்டியா, உன்னை பத்திரமா பார்த்துக்குவே பொண்டாட்டியா. அடிவாடி என் கருத்த புள்ள ரெண்டு நாளாக உறக்கவில்லை. அடிவாடி என் கருத்த புள்ள ரெண்டு நாளாக உறக்கவில்லை. அடி அள்ளி போல கள்ளி நான் வந்த போற தள்ளி ஒன்பதில சொல்லிட்டு பாடி. அடி அள்ளி போல கள்ளி நான் வந்த போற தள்ளி ஒன்பதில சொல்லிட்டு பாடி. ஆடி வாடி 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 என் கருத்த புள்ள ரெண்டு நாளாக உறக்கவில்லை.
நான் பாட்டெடுத்து பாடி வாரேன் மங்கு பாட்டேன்னு இளவரச பாட்டை கேள். அதற்கு பாட்டு தடி ஓ சிரிப்பு, நான் ஊருக்குள்ள நல்ல புள்ள ஒட்ட வச்சேனே நெஞ்சுக்குள்ள, என் விரல் கூட தொட்டதில்ல, அடி ஒன்னால கெட்ட புள்ள, அடி வாடி உன பாத்துக்குவே ராசாத்தியா, பத்திரமா பாத்துக்குவே மொண்டாட்டியா, அடி வாடி உன பாத்துக்குவே ராசாத்தியா, பத்திரமா பாத்துக்குவே மொண்டாட்டியா, அடி கருப்பு நிற உதட்டழகி உதட்டழகி.
உள்ள நல்ல புள்ள கருப்பு நிற உதட்டழகி உதட்டழகி நல்ல கணக்கான இடையழகி இடையழகி. சிரிக்காதே முறைக்காதே என்ன நீ வெறுக்காதே, நெருக்காதே நழுவாதே நீ என்ன விட்டு போகாதே. அடி கருப்பு நிற உதட்டழகி உதட்டழகி நல்ல கணக்கான இடையழகி இடையழகி.
கைதட்டி கைதட்டி உற்சாகப்படுத்தக்கூடிய ரசிக உள்ளவங்களுக்கு.